இந்த திண்டிவனத்தில் இந்த தெருவில் எத்தனையோ முரணந்துருக்கிறான இந்த தெருவு இந்த ஏன்னா எனக்கு என்னென்னா அன்றிலிருந்து இன்று வரை இந்த நகரம் அப்படியே தான் இருக்குது எந்த முன்னேற்றமும் கிடையாது சாலைகள் அப்படியே தான் இருக்குது சாக்கடை அப்படியே தான் இருக்குது கொசு அப்படியே தான் இருக்குது எந்த ஒரு விரிவாக்கம் கிடையாது எந்த வசதியும் கிடையாது இப்போ புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிறானுங்க அது எதில் கட்டியிருக்கானுங்க ஏரியில் கட்டியிருக்கிறானுங்க படுபாவிங்க அறிவு கெட்டவனுங்க அறிவு இல்லாதவன்னா பஸ் ஸ்டாண்டை ஏரியில் கட்டுவான் ஏரியோடைய முக்கியத்துவம் தெரியாத இடம் முட்டா பசங்களா அறிவு இடம் அவங்க யாராவதுடா ஏரியிலே கட்டுவாங்கடா பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ இடம் இருக்குது இந்த ஏரியிலாம் நம்மெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்த நம்ம அந்த மன்னர்கள் நம் முன்னோர்கள் நமக்கு வெட்டி வைத்த ஏரிகளை பாதுகாக்கணும்டா பசங்களா நாளைக்கு இது போன்ற ஏரியை வெட்ட முடியுமா இந்த ஏரியனால எவ்வளவு பயன் இருக்கு நிலத்தடி நீர் வந்து சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர் ஏறும் காலங்காலமாக நம் வருங்கால எல்லாம் இதில் இதில் பயன்படுத்துவாங்க ஏன் வேறு இடமே கிடையாதாடா அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ அறிவு இல்லையாடா அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு ஏரிகள் இருந்தது இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏரிகள் காணாமல் போயிடுச்சு இது மாதிரி முட்டா பாசங்கள் வந்து இந்த ஏரிகளில் பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்கு அப்படிதான் போகுது ஏரிங்கள்லாம் நான் எப்பவுமே இப்படி பேச மாட்டேன் இதை எதிர்த்து நான் கேஸு போட்டேன் வழக்கு போட்டேன் மனு கொடுத்தேன் எல்லாம் பண்ணேன் ஆனால் இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்துக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஒன்னு முட்டாளா இருக்கணும் இல்ல காசு லஞ்சம் வாங்குற ஊழல்வாதியா இருக்கணும் அங்க பஸ் ஸ்டாண்ட் அங்கே ஏரியில் கட்டினா சுத்தி இருக்கிற இடம்லாம் விலையை ஏறிடும் இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி வரப்போகுது அப்புறம் பார்த்துக்கலாம் இதெல்லாம் நமக்கு இயற்கை கொடுக்குறது